அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது தமிழ்குயில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி உங்களை வந்து சேரும். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பாண்டிச்சேரியின் அடையாளமாக இருக்கக்கூடிய புதுவை காந்தி சிலை. இந்த காந்தி சிலை பற்றிய ஒரு சிறு தகவல்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே புதுச்சேரியில் நம்ம வந்து மெரினா கடற்கரை பார்த்துருக்கோம், ஆரோவில் கடற்கரை பார்த்துருக்கோம். இப்போ பாண்டிச்சேரி கடற்கரை. நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது தமிழ் கோயில் யூடியூப் சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க பார்க்கலாம்.
பொதுவாக பாண்டிச்சேரி சுற்றி பார்க்க வரவங்க எல்லோரும் இந்த இடத்துக்கு அவசியமாக வருவாங்க. இது வந்து கடற்கரையில் வந்து காட்சியளிக்குதுன்னு வச்சுங்களேன். அதுக்கு எதிர்க்க இது வந்து பழைய லைட் ஹவுஸ். இந்த காந்தி சிலை வந்து ஆசியாவிலே மிக பெரிய காந்தி சிலையில் வந்து இதுவும் ஒன்றுன்னு வச்சுங்களேன். இதுக்கப்புறமா தான் வந்து பெரிய பெரிய காந்தி சிலையெல்லாம் பிற்பாடு உருவாச்சு. இது வந்து சென்னையில் வந்து கலைக்கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்த ராய் சௌத்ரி என்பவரால் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷமாக வந்து கட்டுமான பணி முடிஞ்சு இதை கட்டி திறந்துருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறாம் தேதியிலேருந்து இந்த காந்தி சிலையை வந்து திறந்து வச்சு மக்கள் பார்வைக்கு வச்சுருக்காங்க. இந்த காந்தி சிலை வந்து சிறப்பு என்னென்னா, இது வரைக்கும் பாருங்கள் எட்டு தூண். இந்த எட்டு தூணும் வந்து செஞ்சியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அது தூண் தான் முதல்ல இந்த இடத்துல இருந்துச்சு. அது ஏன்னா இது துறைமுகமாக இருந்ததுனால முதல்ல இந்த தூணு தான் வந்து நிறுவப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா தான் காந்தி சிலை இங்கே வந்துச்சு. எட்டு தூணு வந்து செஞ்சியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நிறுவப்பட்ட தூண். அது மாதிரி வந்து இந்த காந்தி சிலைக்கு கீழே வந்து ஒரு சுரங்கப்பாதை இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போவும் இருக்குது சுரங்கப்பாதை. அதை வந்து இப்போ அடைச்சிருக்கிறாங்க. அந்த சுரங்கப்பாதை வந்து செஞ்சி வரைக்கும் இங்கேருந்து போகும் சுரங்கப்பாதை. இதை ஏன் மூடிட்டாங்கன்னா, இதை சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ண தான் நினச்சாங்க. அப்போ வந்து உள்ளெல்லாம் பெரிய பெரிய விஷ வண்டு இருக்கிறதுனால வந்து பயந்து அப்போ வந்து மூடி வச்சுட்டாங்க இதை.
நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த சறுக்க மரத்து மேலே ஏறி அந்த காந்தியோடைய பாதத்தை வந்து தொடுவோம். ஆனால் இப்போ வந்து எல்லாம் வந்து இங்கே தடுப்பு போட்டு அடைச்சிட்டாங்க. நீங்கள் வந்தாலும் அங்கேருந்து தான் பார்க்க முடியும். நமக்காக வந்து சிறப்பு வழியை ஓப்பன் பண்ணி நமக்காக வந்து
ஆரோவில் கடற்கரையை தொடர்ந்து பாண்டி மெரினா கடற்கரை, அதை தொடர்ந்து இந்த காந்தி கடற்கரை. வாய்ப்பு உள்ளவங்க அவசியமாக இந்த கடற்கரைக்கு வாங்க.